நீங்க கல்யாணக்காரருக்கு போறீங்க, அங்கே வாழை இலை பரிமாறுறாங்க, வாழை இலையில எல்லா கூட்டுகளும் வைக்கிறாங்க, ஓரத்துல உப்பு வைக்கிறாங்க. ஏன்?
பத்தலைன்னா போட்டுக்கலாங்க ஐயா.
பத்தலைன்னா சேர்த்துக்கிறதுக்காக.
சூப்பர் சூப்பர், அருமை. பத்தலையெல்லாம் போட்டுக்கிறதுக்கு. இப்ப சாம்பார்ல உரப்பு பத்தலை, மிளகா பொடியை கொண்டு வாங்க சொல்லுவீங்களா? நான் கேட்கிற கேள்வி அது. சாம்பார்ல உப்பு பத்தலை, உப்பு போடுறதுக்கு. இப்ப அந்த காரம் பத்தலை, ஏய் சமயக்காரர் இங்க வா, எவ்வளவு காரம் கொண்டு வாயா, மிளகா பொடி கொண்டு வாயா, மிளகா பொடி தொட்டு வச்சுக்கிட்டு அந்த மிளகா பொடி சாம்பார்ல அப்படி தூவி சாப்பிடுவீங்களா? சாப்பிட மாட்டேன்.
ஐயா, உணவுல வந்து அறுசுவையும் இருக்கணுங்கிறதுக்காக உப்பு வைக்கிறாங்களாங்க ஐயா.
ஆமா, அப்ப மட்டும். ஆமா, அறுசுவையாக இருப்பதற்காக உப்பு வைக்கிறாங்கிறது அப்பாற்பட்டது. எப்பொழுதுமே நீ ஊறுகாய் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, ஊறுகாய் கூட தொட்டு வாயில வச்சுட்டு அப்புறம் அன்னைக்கு சாப்பாடு சாப்பிடுங்க. தயிர் சாதத்துக்கு மட்டும்தான் ஊறுகாயெல்லாம் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. தயிர் சாதத்துக்கு மட்டும்தான் ஊறுகாயெல்லாம் கிடையாது. அந்த தயிர் சாதத்தை எடுத்து கொடுப்பதற்காக, தயிரை எடுத்து கொடுப்பதற்காக ஊறுகாய் பயன்படுது, அவ்வளவுதான். ஆனா மற்றபடி ஊறுகாய் என்பது, மாங்காய் என்பது, எலுமிச்சம்பழம் என்பது மிக மிக ஒரு புளிப்பு உணர்வை, புளிப்புத்தன்மையை, புளிப்பு சுவையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள் அது. அது தொட்ட உடனே வாயில வச்ச உடனே அந்த ஊறுகாய் தொட்டு வாயில எச்சில் ஊற ஆரம்பிச்சிரு. எச்சில் ஊற ஆரம்பிச்சிட்டாலே வேலை முடிஞ்சு. எல்லா உணவுகளும் சரியான முறையில இப்போ கிரைண்டர் இருக்கு, கிரைண்டர்ல அரிசியை போடுறீங்க, தண்ணி ஊத்துவீங்க இல்ல, தண்ணி ஊத்துனாத்தானே அரைப்படும். அதே மாதிரிதான் வாயில நாக்குல அது உப்பை தொட்டு வச்சுட்டோம்னா உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிச்சிடும். அப்போ உமிழ்நீர் சுரக்கின்ற பொழுது ஒரு சாப்பாடை எடுத்து வாயில போடும்போது வாயை மூடிக்கிட்டு அப்படி சாப்பிட்டீங்கன்னா அந்த உமிழ்நீரும் இந்த பல்லு, உமிழ்நீர், அந்த உணவு மூன்றும் சேர்ந்து ஒரு கலவை உருவாகிறது. அந்த கலவை இங்கேயே செரித்து விடுகிறது. இங்கே செரித்தவுடன் உள்ளே அனுப்புகின்ற பொழுது இங்கே ஹைட்ரோகுளோரிக் அமிலம் சுரக்க ஆரம்பிக்கிறது. ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துக்கு உணவை செரிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. ஏற்கனவே செரித்ததை மீண்டும் செரிக்க வைப்பதற்காக ஹைட்ரோகுளோரிக் அமிலம் உருவாக்குகின்ற பொழுது அந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் என்ன செய்யும்? அந்த உணவை மறுபடியும் செரிக்க வைக்கிறது. அப்படி மறுபடியும் செரிக்க வைக்கின்ற பொழுது என்ன ஆகும் தெரியுமா? இன்சுலின் ஆட்டோமேட்டிக்கா உருவாகும், சுரக்கும். இன்சுலினை இந்த கணையத்தை தவிர இந்த உலகத்துல எவனாலே படைக்க முடியாது, எந்த மருத்துவராலே உருவாக்க முடியாது. இன்சுலின் என்பது மிக மிக அற்புதமான ஆற்றல் எங்கே இருக்கிறது? இந்த எச்சிலுக்கு இருக்கிறது. இந்த எச்சில் போய் தான் என்ன செய்யும்? ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை உருவாக்கி கணையத்திலிருந்து இன்சுலினை சுரக்க வைக்கும். வேற யாராலும் முடியாது. இப்ப இன்சுலின் ஊசி போடுறாங்க, மாத்திரை சுகருக்கு இன்சுலின் மாத்திரை கொடுக்குறாங்களே, மாத்திரையில இன்சுலின் கிடையாது.
ஊசியில இன்சுலின் கிடையாது. மாத்திரையும் ஊசியும் போய் என்ன செய்யும், கணையத்துல உட்கார்ந்துக்கிட்டு சுர சுர என்று சுரக்க வைக்கும், அவ்வளவுதான். அது ஒரு தூண்டுதல் வேலையை பார்க்கிறது, அவ்வளவுதான். அது ஒரு சப்போர்ட் பண்ணுது. ஒரு கட்டத்துல என்ன ஆகும், மாத்திரையா போட்டு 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 கணையத்துல இருக்கக்கூடிய சுகர் இன்சுலின் அப்புறம் வாங்கி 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 கடைசியில கணையம் செயலிழக்கும். அப்புறம் சிறுநீரகம் பிரச்சனை வரும், அப்புறம் டயாலிசிஸ் பண்றது, அப்படி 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 அப்படியே போய். நான் என்ன சொல்ல வரேன்னா, அதுக்காகத்தான் உப்பு வைக்கிறது. அந்த காலத்துல வச்சாங்க பாருங்க, இலையில ஓரத்துல உப்பு வைடா. அறுசுவையை குறிப்பதற்காக இருந்தாலும் உப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி யாருக்குமே கிடையாது, எந்த உணவும் கிடையாது. அந்த உப்பு ஒன்றுதான் நம்முடைய நாக்குக்கு தேவைப்படுகிறது.